எவர் ஒருவருக்கு சந்திரன் பலமாக இருக்காங்களோ அவங்கள நம்ம இந்த கேட்டகரியிலேயே சேர்க்க வேண்டாம்.
சந்திரன் பலம்னா கண் திருஷ்டியினுடைய இது உங்களுக்கு இல்லை.
எதுவுமே இருக்காது. சரிங்களா? அவர் எந்த காலம் வந்தாலும் யார் கண்ணு வச்சாலும் வச்சுக்கிட்டு போறியா, வச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிக்கிட்டே இருப்பார். அதை பற்றி அவர் சிந்திக்கவே மாட்டார். சந்திரன் எப்போ ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்படுறாரோ, மனோநிலையையும் சிந்தனையும் குறிக்கக்கூடிய சந்திரன் கேதுவுக்கு நெருக்கமாக இருக்கும்போது, ராகுவுக்கு நெருக்கமாக இருக்கும்போது, குறிப்பாக சனிக்கு நெருக்கமாக இருக்கும்போது, ragu kedhu மற்றும் சனின்னு மூன்று இருள் கிரகங்களுக்கு நெருக்கமாக ஐந்துலேருந்து பத்து டிகிரிக்குள்ளே நெருக்கமாக எப்போ சந்திரன் சேர்ந்தாலும் இதை தான் நம்ம சர்வதோஷம்னு சொல்லுவோம். சந்திரனோடு ராகு கேதுக்கள் சேர்றது சர்வதோஷம்னு பேர், சந்திரனோட சனி சேர்றது புனர்ப்பு தோஷம்னு பேர். பொதுவாகவே கண் திருஷ்டி இருக்கோ இல்லையோ இயல்புலேயே இவங்க குழப்பவாதிகள். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சந்திர கேது சேர்க்கை இருக்கிறவங்களை கொண்டு போயிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு எளிமையாக சொல்கிற ஒரு விஷயத்த நீங்கள் எளிமையாக எடுத்துகிட்டு போயிருங்க. அப்படியா, இப்படியா நடந்துருச்சு, அடடே, நம்ம இருட்டில் சும்மா சத்தம் வந்தால் பள்ளி தான் கத்திருக்கோம், ஆனால் நம்ம பேயின்னு ஒரு கதை கட்டி விட்றோம் இல்லையா, அவங்க எல்லாம் இந்த கேட்டகரி தான். இன்னும் சனி இருக்கவங்க கிட்ட நீங்கள் ஆல்ரெடி அவனே குழப்பத்தில் தான் இருப்பாங்க. நீங்கள் கொண்டு போயிட்டு சின்னதாக ஒரு குண்டை போட்டால் போதும், அதை அவர் வந்து அணுகுண்டு லெவலுக்கு அவரே அதை எக்ஸாக்ரேட் பண்ணிடுவார். ஆனால் நல்ல விஷயத்தில் அப்படி சிந்திக்க மாட்டாங்க. அதான் பிரச்சனை. அப்போ யாருடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய சந்திரன் கேதுவுக்கு நெருக்கமாகவோ அல்லது ராகுவுக்கு நெருக்கமாகவோ அல்லது சனிக்கு நெருக்கமாகவோ இந்த மூன்று கிரகங்கள் யாரேனும் ஒருவரோட தொடர்பு கொண்டிருக்காருன்னா அவர்களை மட்டுமே இந்த கண் திருஷ்டி பாதிக்கும்.